Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா வீட்டில் இருந்து சமையல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க சாருக்கு. அதாவது ஸ்டார்டிங் ஒரு தேர்ட் மந்த் அந்த ரேஞ்சு, தேர்ட் மந்த்துக்கு முன்னாடி ஒரு ஆமாம் ஒரு ரெண்டரை மாதம், அதுவும் ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் கிட்ட அந்த டைமில் தான் வந்து
Third month கூட இல்லை, ஒரு ரெண்டு ரெண்டரை மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஃபுல் வாமிட்டிங்ல இருந்தேன். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி
வீட்டில் சமைக்க முடியாத இருந்த டைமில் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து செஞ்சு
அதோட முக்கியமாக ஒரு ஒன்று செய்யணும். ஸோ அதுக்காக செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதை வந்து என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோவில் பார்ப்பீங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த டூ டேஸ் வந்து வீடியோ எங்களால் சரியாக போட முடியல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வீடியோஸாக இறக்கிட்டு இருந்தோம்.
சா என்ன சண்டே மண்டே ரெண்டு நாள் வந்து வீடியோ போட முடியல.
எஸ்,
ஏன்னா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து முடியலையா என்ன சொல்றதுன்னு தெரியல. பெரியம்மா எல்லாரும் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்படியே ஒர்க் அதிகமாயிருச்சு.
ஃபஸ்ட்டு பாட்டிக்கு வந்து சா சாருவோட பாட்டிக்கு சாமி கும்பிட்றது இருந்துச்சு.
ஆமா,
அதை முடிச்சுட்டு வந்து கொஞ்சம் டயர்டில் இருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து அவங்க பெரியம்மா இவங்கெல்லாம் வீட்டுக்கு வர மாதிரி இருந்துச்சு. அந்த நாள் முடித்தோம். சரி, அந்த மாதிரி இப்படியே போய்கிட்டு இருந்தனால எங்களுக்கு வந்து ரொம்ப டயர்ட் மட்டுமே இருந்துச்சு. வீடியோ போடுறதுல எங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல.
அதுவும் இல்லாமல் எனக்கு சுத்தமாக இந்த மூணு மாதம் வரைக்கும் அந்த வாமிட்டு இதுலேயே படுத்துட்டேன். இப்போ ஃபோர்த்து மந்த் வந்து என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு. இந்த வீடியோக்குன்னு எந்திரிச்சு என்னால் உட்காரவே முடியல, அந்த அளவுக்கு எனக்கு டயர்டாக இருக்கு. இன்னைக்கெல்லாம் எவ்வளோ நான் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு மணி நேரம் தூங்கியிருப்பேன். எனக்கு எந்திரிக்கவே முடியல, என்னமோ தெரியல. நேற்று இன்னைக்கு மட்டும் தான் இவ்வளோ டயர்டா இருக்கு.
ஸோ அவ்வளோ டயர்டாக இருக்கவங்களை நம்ம வந்து கம்பல் பண்ணி வீடியோ எடுக்கலாம் வான்னு சொல்லி போட முடியாதுல்ல. ஸோ எங்கள் சுச்சுவேஷனும் நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறோம். அதனால தான் சில நாள் வீடியோ வரல அப்படின்னா அதோட வீடியோ வராமல்லாம் இல்லை.
எல்லாருமே இன்ஸ்டால வந்து கேட்டிருந்தீங்க, அப்புறம் போன வீடியோல போட்டதை வந்து கேட்டீங்க, இன்னைக்கு வீடியோ வரலன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
நான் சண்டேவே ரீப்ளே பண்ணேன். இன்றைக்கி வந்து சண்டே லீவுமானு. ஆனால் மண்டே என்னால் வந்து அதை கண்டினியூ பண்ண முடியல. ஸோ அதனால் இதுக்காகவே நம்ம ஞாயிற்று இது செவ்வாய்க்கிழமை ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மண்டே நைட்.
இன்னைக்கு மண்டே நைட் வீடியோ எடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி எடுத்த வீடியோ, ஒரு அதை சொன்ன டூ மந்த்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஸோ அதை இப்போ அப்லோட் பண்ணுறோம். இதில் நிறைய டீகோட் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து எங்களால் சமைக்க முடியல.
ஆமா,
சமைச்சா வந்து சாருக்கு வாமிட் ஆகுது. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் என்ன சொன்னாங்க, பிளட்டுக்காக நீங்கள் வந்து சுவரொட்டி சாப்பிட வேண்டியது இருக்குது.
அதை விட ஹீமோகுளோபின் வந்து ஏதோ எவ்வளவோ இருக்க வேண்டியது எனக்கு கம்மியாக தான் இருக்கு. ஸோ அதனால நீங்க வந்து சாப்பிடணும், சோரோட்டி இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனாலே வந்து இதெல்லாம் செய்யணும்.
அண்ட் அது மட்டும் இல்லாமல் மட்டனோட நல்லி எலும்பு தானே, நான் மட்டனோட எலும்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப் நிறைய குடிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மட்டன் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு ஏழு விசில் வச்சிங்க அப்படின்னா இது வந்து பதினாலு விசில் வச்சு மொத்த மட்டனில் இருக்க மொத்த சூப்பையும், சாருக்குன்னு மட்டும் இல்லை உங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பதினாலு விசில் வச்சு அந்த சூப் பண்ணி குடித்தா நல்லது. இன்னொன்று கீரை சூப் குடித்தா நல்லது. இன்னொன்று முட்டை, அதே மாதிரி காலையில் வந்து ஒரு க்ரீன் சட்னி சாப்பிட்டா நல்லது, காலைல இட்லி சாப்பிடும்போது க்ரீன் கலரில் ஒரு சட்னி சாப்பிட்டா நல்லது அப்படின்லாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. ஸோ மட்டன் செய்யணும், மட்டன் சாப்பிடணும், சோறுட்டி சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா கிட்ட வந்து நான் வந்து அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே வந்து, ஏன்னா இங்கெல்லாம் மட்டன் இது சோறுட்டி கிடைக்காது. ஸோ முன்னாடி நாள் நைட்டே எங்கள் அம்மாவுக்கு நான் அமௌண்ட்டை போட்டு விட்டு, அம்மா அந்த மாதிரி சோறுட்டியும் மட்டனும் எடுத்து செஞ்சு வச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் அமௌண்ட்டை ஜிபே பண்ணிட்டு அவங்க காலையிலேயே போய் சொல் நைட்டே சொல்லி வச்சுட்டு காலையில் வாங்கி சமைச்சு வச்சுட்டாங்க. ஸோ அதோட ஃபுல் விலாகை தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க.
ஸோ அருகனும் பூட்டாமல் அப்படியே வச்சுருக்காங்க போல். வீட்டுக்குள்ள வந்தோடனே மணக்குதே. எடுத்து வச்சிருக்கேன்னாங்களே, என்னது? ஹலோ, ஷர்ட் எடுத்து வச்சிருக்கேன், போட்டு பாரு சைஸ் எப்படி இருக்கு அப்படின்னாங்க. ம், க்ரீன் ஷர்ட், நார்மலாக ஷர்ட் எது பனியன் ஏதோ இல்லை பெரிய பனியன் போலையே. குழம்பு எல்லாம் எடுத்து வச்சு ஆல்ரெடி கட்டி வச்சுட்டாங்க டிஃபன் பாக்ஸில் போல. வீட்டுக்கு போய் பிரித்து காட்டுறவங்களுக்கு என்னென்ன செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு. சட்டையும் பனியனும் ட்ரை பண்ணி பார்த்தோம், ரெண்டுமே எனக்கு குட்டியாக இருக்குது.
இப்போ நடுவே வேறு உடம்பு கொஞ்சம் தொப்பெல்லாம் வந்து போயிருச்சா, ஷோல்டர் எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ அதை மட்டும் வச்சுட்டு சாப்பாடு மட்டும் கொண்டு போயிடும். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. நிறைய பேருக்கு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, உங்கள் அம்மா வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தூரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பத்து நிமிஷம் தான் கேப்பு. அங்கே சா எப்படி சொல்கிறது, சூடாக டீ வச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் சூடாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருக்கும். அப்புறமா
போகும்போதே அரிசி ஊற வச்சிருச்சு, கொஞ்ச நாளைக்கு எடுத்துக்கலான்ட்டு. கொஞ்சம் அரிசி சாப்பாடு வேக வச்சு சாப்பாடு வந்ததுக்கப்புறம் என்னென்ன குழம்பு இருக்குங்கிறத உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. I think வேப்பில் போட்டு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரசம் என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக செக் பண்ணுவோமா?
ம் மட்டன் சுரக்கா போட்டு மட்டன் குழம்பு சுருட்டு திறந்தோடனே ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது.
சாருக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இல்லையும் அதே குழம்பு தான். ஸோ ரசம் வச்சுருக்காங்க. திறந்த செம ஸ்மெல் வரும். சாப்பாடும் வச்சுட்டேன், விசிலும் வந்துருச்சு. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து இப்போ மேடமுக்கு சாப்பாடு போடுவோம்.
ஸோ எல்லாத்தையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அவங்களுக்கு ஓரமாக ஊற்றினா தான் பிடிக்கும். சோறுட்டி இருக்குது, அது தனியாக பிளேட்லேயே வச்சுப்போம், அப்படியே கொடுப்போம்.
மேடம் ரெடியா? திதுன் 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 ஸ்மெல் பண்ணி பாப்பா. இவன் நாய் நாய் எப்ப எதை கொடுத்தாலும் ஸ்மெல் பண்ணி ஸ்மெல் பண்ணி பாக்குற.
அது சின்ன வயசுல
என்ன பழக்கமோ.
அந்த ஸ்மெல்ல பார்த்தா தோணணும் அப்படி.
சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லே வராது, இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஸ்மெல் நல்லா இருக்காது, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணிருப்ப? உட்காருங்க. ம் நான் கொஞ்சம் லேட்டா ஆகும்.
நீ வா.
ம்
ஏய், நான் சாப்பிடறதே எப்பயோ ஒரு தடவை தான். அப்ப நீ என் கூட உட்காந்து சாப்பிட்டதானே எனக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்பயும் ஒரு தடவை இல்லை, சாப்பாடு கம்மியாக தான் போட்டிருக்கேன், நீ எப்போ வேணா சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல, நான் சாப்பிடுறது ஒரு தடவை. சீ, இல்ல தனியா எப்பவுமே தான் சாப்பிடுறேன். நீ என் கூட உட்காந்து எப்பவுமே சாப்பிடல.
பொய் பேசுனா வெளுத்து புடுவேன்.
எப்ப கடையில போனா மட்டும் தான் என் கூட உட்காந்து சாப்பிடுவேன்.
அப்போ வீட்டில எல்லாம்
வீட்டுல எல்லாம் எங்க அங்க இருக்கும்போது ஏதாவது சாப்பிடுவோம், அவ்வளவுதான். அம்மா வீட்டுல
ரைட்ரி நல்லது. சுரக்கா போட்டு குழம்பு. ம் எப்போ வைக்கிற அதே டேஸ்ட் இருக்கா?
அவங்க எப்பவுமே வைப்பாங்க.
ம் காரம் கம்மியாக இருக்கும்.
காரம் கம்மி, உப்பு கம்மி.
ம் ம் இல்லை, உப்பு சொல்லுங்க.
சொல்லிட்டியா? உப்பு கம்மி, எண்ணெய் ஊத்தல.
ம் ம் நீ கேட்ட மாதிரி அப்படியே இருக்கு.
இல்ல, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். அப்புறம் அவங்க எப்பவுமே தேங்காய் ஊத்தி வைப்பாங்க.
தேங்காவே சொல்லிட்டேன்.
ஆனா வந்து தேங்காய் ஊத்தி வைக்கிறது அத்தை வைக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆஹ் ஆனா இப்ப அதெல்லாம் வந்து சுத்தமா இருக்கிற இந்த தேங்காய் ஊத்தி எது வச்சாலும், ஒரு நேத்து ஒரு சுண்டல் சாப்பிட்டேன், அதுலயுமே தேங்காய் இருந்துச்சு இந்த கடையில சாப்பிட்டதுல.
ம் துருவி போட்டிருந்தாங்க.
அதுவுமே எனக்கு பிடிக்கல. ஏன்னு தெரியல, தேங்காவே எனக்கு சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. தேங்காய் இல்லாம சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ம்
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. நான் ஃபர்ஸ்ட் அஸ்வின சொல்லுவேன், டெலிவரி ஆன உடனே அஸ்வின் நான் என்னென்னலாம் நான் விட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் விட்டுருப்பேன். நிறைய பிரியாணி எல்லாத்தையும் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அதெல்லாம் டெலிவரி ஆன உடனே ஹாஸ்பிட்டலுக்கே வாங்கிட்டு வந்து எனக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சோரோட்டியை தனியாக கூட சாப்பிட்டு பாரு.
நான் சூரட்டி யாரு செஞ்சாலும் அந்த ஒரே டேஸ்ட் தான் வருது.
ம்
அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறேன்.
சோரோட்டி அந்த பெப்பர் போட்டு செய்கிறது தான், அதனால தான் யார் செஞ்சாலும் ஒரே டேஸ்ட் கிடைக்குது. நான் செய்கிற மாதிரி தான் இருக்கா? இந்த சோரோட்டி கிடைக்கிறது தான் பெரிய பாடாக இருக்குது. இந்த திருப்பூர் சைடில் யாராவது இருந்தீங்கன்னா, திருப்பூர் மீன்ஸ் பழைய பஸ் ஸ்டாண்டில், பழைய பஸ் ஸ்டாண்ட் இல்லை, இந்த பெருமாநல்லூர் புது பஸ் ஸ்டாண்ட், அப்புறம் அவினாசி, இந்த ரேஞ்சில் யாராவது இருந்தீங்கன்னா சோறுட்டி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிடைக்கும், வந்தால் வாங்கிக்கலாம் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு மட்டன் கடைக்கும் போய் முன்னாடியே சொல்லி வச்சு அவங்ககிட்ட வெயிட் பண்ண வச்சு அப்படி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது.
இந்த சூரட்டி சாப்பிடுறது இப்போ ஃபர்ஸ்ட்லாம் ஓகே. ஃபர்ஸ்டே வந்து ஒரு தடவை எனக்கு பிளட் கம்மியா இருக்குன்னு சாப்பிட சொல்லியிருந்தாங்க. அப்பயே தான் சாப்பிடும் ஒரு பிளட் ஸ்மெல் அடிக்கும்.
இப்பயும் அதேதான். ஆனா என்ன பண்றது, ஆனா
ஈரல் மாதிரி இருக்கும், பிளட் ஸ்மெல் வராது, ஈரல் தான் வரும்.
எனக்கு பிளட் ஸ்மெல் உள்ள அடிக்கும். அதான் அந்த பிளட் ஒரு தடவை நம்ம பார்த்துட்டேன் தெரியுமா, சமைக்கும் போது ஒழுகி வந்துச்சுல்ல, அந்த பார்த்தது இந்த பிரெக்னெண்டா இருக்கு முன்னாடி, அப்ப இருந்தே அந்த பிளட் இருக்கும். அந்த பிளட் ஸ்மெல் எனக்கு அடிச்சுட்டே இருக்கும்.
இது சுட்டு சாப்பிடணும், சுட்டா கொஞ்சம் கூட தொட மாட்டேன்றான். அதனாலதான் சமைச்சு கொடுக்குறோம். சுட்டு சாப்பிட்டதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா எண்ணெயெல்லாம் கொடுத்தா முடிச்சிருவேன்.
இதை விட குழம்பு தான் பிடிச்சிருக்கு.
குழம்பு தான் நல்லா இருக்கும். இதை விட குழம்பு நல்லா இருந்தாலும் அதை நீ சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம். ம் அவ சாப்பிட சாப்பிட அப்படியே எனக்கும் எச்சி ஊறிடுச்சு. ஸோ நம்மளும் சாப்பிடாம மட்டும் நல்லாவா இருக்கும். ம் ஓகே. ஆசை நிறைவேறியதா? அவன் போட்டு வந்துட்டேன். அது நீ சாப்பிட சாப்பிட வாய் ஊறிச்சு.
ம் மட்டன் வந்து இந்த பிரெக்னன்சி டைம்ல ரெண்டே தடவை தான் சாப்பிட்டுருக்கேன்.
அதனால ம்
சொல்லு, ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிட்டேன்?
ஃபர்ஸ்ட் தடவை ராஜா அண்ணா அக்கா செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் வச்சிருக்கும் போது அப்போ சாப்பிட்டு பார்த்தேன்.
அப்ப வந்து சாப்பிட்டேன். மட்டன் பீஸ் வந்து ஒன்னே ஒன்று தான் சாப்பிட்டேன். அப்ப நல்லா வாமிட் வர டைம்.
ம் ம்
இப்ப கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது.
ஆமா இருக்கும். ம் ம் சூப்பு குடிக்கிற மாதிரியே ஃபீல் இருக்குல்ல. நல்லா தண்ணி குழம்பு சூப்பராக இருக்கு.
ஸோ சாப்பிட்டு வந்து படுத்தாச்சு. சாப்பிட்டு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஒரு வாக்கு அப்படி இப்படின்னு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்டர் வந்து தூங்க சொல்லியிருக்காங்க. நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு நடந்தாங்க. நடந்து முடிச்சுட்டு வந்து படுமா அப்படின்னு சொல்லி படுக்க வச்சா ஆளை காணோம். சரி இவளை படுக்க வச்சுட்டு நான் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சாச்சு. அது காஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் நிறைய பேரோட பாத்திரம் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரக்கா பாத்திரம் இருக்கு, அதுக்கப்புறம் சித் அதாவது சித்ராக்கா பாத்திரம் இருக்கு, அதுக்கப்புறம் ராஜாண்ணா பாத்திரம் இருக்கு, இப்ப எங்க அம்மா பாத்திரம்.
சித்ராக்கா பாத்திரம்
இந்த மூணு பாத்திரத்தையும் எப்படியாவது டிஸ்போஸ் பண்ணணும், அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். அதனால எல்லாத்தையுமே கழுவி சுத்தமா வச்சாச்சு.
டிஸ்போஸ்னா தூக்கி போட
அதுதான் அதுதான் இல்ல இல்ல கொண்டு போய் கொடுக்கணும். சோ அதை வந்து ஆமா நான் என்ன ஹோம்ஒர்க் அடி பண்ணியிருக்கேன் சப்மிட் பண்றதுக்கு.
சப்மிட் பண்ண.
சோ கொண்டு போய் கொடுக்கணும் அப்படிங்கறதுனால எல்லாத்தையுமே கழுவி ரெடி பண்ணி வச்சாச்சு. இவ்வளவு தூங்க சொன்னேன் நாங்க, பார்த்தா படுத்துக்கிட்டு போன் நோண்டிக்கிட்டு இருக்கிறான்.
தூக்கம் வரல எப்படின்னு பா என்னன்னு பாத்தீங்கன்னா நைட்டு நைட்டு வந்து தூக்கம் கெட்டு போயிருது. பகல்ல தான் நல்லா தூங்க முடியுதா? நைட் வந்து ரெஸ்ட் ரூம் போறோம், அதுலயே முக்கால் மணி நேரம் போயிருது. ரெண்டு தடவை போயிருக்கேன் நேத்து. ரெண்டு தடவை வந்து முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரம் அது அப்படியே போயிருது. அப்படி திரும்பி படுக்க தூக்கம் வரல. ஒரு சைடு தூங்கிட்டோம்னா அது அப்படியே இருந்து அவ்வளவுதான். ரெஸ்ட் ரூம் எந்திரிச்சோன்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த டைம்லாம் தூக்கமே வரது இல்ல.
தயவு செஞ்சு படுத்து
அதனால பகல்ல தான் தூங்குறேன். இப்பதான் எந்திரிச்சேன், ஒரு பத்தரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் எந்திரிச்சேன். இப்ப திடீர்னு ஒரு ப- ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு தூங்குங்கிறான். ஆனா சுத்தமா தூங்க முடியல.
இல்ல ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறதுனால ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஆனா வந்து பிரெக்னன்சி டைம்ல வந்து நைட்டு மட்டும் ஒன்பது மணி நேரம் தூங்க சொல்றாங்க.
எஸ், ஆறு வேளை சாப்பிடணும், ஒன்பது மணி நேரம் தூங்கணும், நிறைய இருக்கு.
மதியம் ந- அப்புறம் மதியானம் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் தூங்கணும், பத்து மணி நேரம் தூங்கணும்.
ஆஹ் ஸோ நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வாமிட்டிங் சென்ஸ் ரொம்ப கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ம் சாப்பாடு நல்லா இருந்துச்சுல?
ம் நல்லா இருந்துச்சு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு, குழம்பு நல்லா இருந்துச்சு, ரசமும் நல்லா இருந்துச்சு, எல்லாமே சாப்பிட்டோம். இப்போ படுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு எப்படின்னா, அதாவது நட்ஸ் ஒரு டைமிங்கு கரெக்டாக காலைல ஒரு எட்டு மணி டைம் வச்சுன்னு வச்சுங்களேன். காலைல ஆறு மணி எழுந்து ஒரு மாத்திரை, அதுக்கப்புறம் எட்டு மணி சாப்பாடு, எட்டு மணிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாத்திரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்று மணிக்கு ஏதாவது நட்ஸு இந்த மாதிரி, அதுக்கப்புறம் ஆஹ் அதுக்கப்புறம் மதிய ஃப்ரூட்ஸ் நட்ஸு ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு, மதிய சாப்பாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாலு மணிக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் டைம்ல ஏதாவது ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு, நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு டேப்லெட்டு, அவ்வளவுதான்.
ஃப்ரூட்ஸு நைட் சாப்பிட்டு நைட் ஒரு டேப்லெட் இருக்கு, அது முடிச்சு அவ்வளவுதான்.
திரும்ப அடுத்த ரொட்டீன். இந்த ரொட்டீன் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் டுவெண்ட்டி டூ, என்ன தளபதி பிறந்த நாளா? ஸோ இந்த இதனால நாங்கள் வீடியோவே போடாததுக்கு ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா இதாக தான் இருக்கும். எல்லாருமே அந்த டைம்ல வந்து என்ன வீடியோவே இல்லை, ஆளே இல்லைன்னு நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்கல்ல. ஸோ அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எங்களால் எந்த வீடியோவும் ப்ராப்பரா எடுக்க முடியல. இதுதான் ரொட்டீனுங்கிறதுனால எந்த ஒரு ப்ராப்பரா வீடியோ எடுக்க முடியல. ஆனா வீடியோ எடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா அப்லோட் பண்ண மட்டும்தான் ரொம்ப டிலே ஆகும். ஸோ இப்போ நீங்க பாத்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கே தெரியும், உங்களுக்கும் இந்த ஜூன் டுவெண்ட்டி டூக்கும் எவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, சாப்பிட்ட வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அங்கே போய் ஃபுட் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து அத்தை வந்து எப்பவும் போல் வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ இப்போ வந்து சண்டேவும் ஒர்க் போகிறங்காட்டி எப்போவுமே வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அங்கே போயிட்டு சமைச்சு காலையில சமைச்சு வச்சுட்டு கிளம்பிட்டாங்க போல். இவங்க போயிட்டு வந்தாங்க. எனக்கு இந்த பிளான் எனக்கு தெரியல, சமைச்சு வைக்கிறேன்னு சொல்லி நைட்டு சொல்லியிருந்தாங்க. காலையில நான் தூங்கிட்டு இருந்தேன் நல்லா. ஸோ எனக்கு தெரியல, அவங்களே எட்டு வந்து இல்லை சாப்பாடுலாம் போட்டு, ஏன்னா அரிசி வந்து குக்கர் வந்து வைக்கணும். நான் வந்து குக்கர் ஸ்மெல் ஆகாதுன்னு சொல்லி என்னை கதவுல வச்சு பூட்டிட்டு தான் காலையிலே கிளம்புனாங்க. எல்லாம் வச்சக்கப்புறம் ரெடி பண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு எப்பவும் போல ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ஃபர்ஸ்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் மட்டன் சாப் மட்டன் சாப்பிட்றேன்.
அதையுமே சாப்பிட்டு முடிக்கிறாமா. சோரோட்டி ப்ளஸ் சாப்பிட்டுட்டு
ம் என்னமோ அந்த சுவரொட்டியை மட்டும் எனக்கு என்னமோ பிடிக்கவே மாட்டேங்குது. இவ வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜ்லேயே இருக்கு சுவரொட்டி, ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லை.
நான் அதாவது ஞாயிற்றுக்கிழமை சோறுட்டி வாங்கிட்டு வந்தேன். காலையில் ஒரு நாலு நாலரை மணிக்கு நானும் ராஜாராமும் போய் இந்த மாதிரி சோறுட்டி வாங்கிட்டு வந்தோம். அந்த சோறுட்டியை சமைச்சு சாப்பிட்றதுக்கு முடப்பட்டு இன்னும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிருக்கான். அதை தூக்கி நாளைக்கு நான் வீசணும்.
என்ன தெரியுமா, அந்த பிளட்டை பாக்குறோம்ல, அந்த பிளட்டை பார்த்தா வரமாட்டேன்.
சோறுட்டி கிடைக்காம எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு எல்லாம் தெரியும். அதாவது சாப்பிடாம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க, இன்னொன்று கிடைக்காம ச கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கிடைச்சும் சாப்பிடாம இருக்க ஒரே கேரக்டர் இவ தான். இதெல்லாம் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறா. அதெல்லாம் நான் எங்கத்தான் சொல்ல. ஆனால் தயவுசெஞ்சு நீங்கள் அப்படி இருக்காதீங்க.
அதை விட நான் மறந்துட்டேன். ஆனா சோறுட்டி இருந்துச்சு, நான் சமைக்க மறந்துட்டேன். ஏன்னா வந்து நேத்து நேத்து ஃபுல் ஒர்க்கும் நான் தான். சாப்பாடு, மட்டன் குழம்பு, ப்ரான் ஃப்ரை, அப்புறம் நீங்க சிக்கனும் ரசம் மட்டும் வச்சீங்க.
சிக்கன் ரசமும் நான் வச்சேன்.
எல்லாம் பெரியமாலாம் வராங்கன்னு சொல்லி நானே சமைச்சிட்டேன்
அதிசயம்தான். இந்த நாலு மாசத்துல சாரு நேற்று சமைச்சது அதிசயம்தான்.
எல்லாமே. இது எப்படி சாப்பாடு, மட்டன் குழம்பு, ப்ரான் ஃப்ரை, இது எல்லாத்துக்கும் ரெடி பண்ணி நானே சமைச்சிட்டேன். இவங்க வந்து பெப்பர் சிக்கன் நல்லா செய்வாங்க, பெப்பர் சிக்கன் ரசம்லாம் இவங்க வச்சுட்டாங்க. ஸோ இதுவே எனக்கு நிறையா ஒர்க்கு. நைட்டும் வந்து ஃபுல் ஒர்க்கு நானே தான் பார்த்தேன். ஸோ அதனால என்னால் சுத்தமாக முடியல, அதை மறந்துட்டேன், அது இருக்கிறதே மறந்துட்டேன். ஸோ அதனால என்னால் சாப்பிட முடியல. ஸோ நீங்கள் வந்து எல்லாருமே எல்லாமே சாப்பிடுங்க.
ஆனால் இந்த சோரோட்டியை மறுபடியும் சாப்பிடணும். என்ன அதே மாதிரி ரீசெண்டாக வந்து இன்றைக்கி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ணோம்.
சோறு எப்படி சாப்பிடணும்?
ஸோ இதை நாங்கள் பிளாகாக எடுக்கல. ஏன் எடுக்கலன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பிளாகாக போடுறதை பார்த்து நிறைய பேர் கேட்டாங்க, எதுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் பிளாகை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாச்சும் கேப் விடுங்க, ஒரே நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் கலந்து கலந்து போடுறீங்க, பார்க்குறவங்களாம் எதாவது என்ன நினைப்பாங்க அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் போயிருந்தோம். பார்த்தவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும். பட் நான் பிளாக் எடுக்கல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இதுதான் மெயின் ரீசன். இது வெறும் ஒரு நார்மல் செக்கப்பாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு பிளாகும் எடுக்காமல் நார்மலாக மட்டும் போயிட்டு வந்துட்டோம்.
ம்
இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்தோடனே இன்றைக்கும் ஹார்ட் பீட்டு காட்டினாங்க. சாருக்கு மட்டும்
இன்னைக்கும் ஹார்ட் பீட் வந்து எனக்கு காமிச்சாங்க. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப நேரம் ஃபர்ஸ்ட் டைம் காமிச்சதை விட இன்னைக்கு வந்து ரொம்ப நேரம் ஹார்ட் பீட்டை காமிச்சாங்க. கேக்குதா கேக்குதான்னு சொல்லி எல்லாருமே சிரிச்சாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த குழந்தைய காமிச்சாங்க.
ஹார்ட் பீட்டும்
குழந்தை நல்ல க்ரோத் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்பைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல க்ரோத் ஆயிருக்கு. அவங்களே அந்த இது சிஸ்டம்ல காமிச்சாங்க. நானும் இப்போ ரொம்ப ரிஸ்க் இது இது ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன். டாக்டர்கிட்ட போய் கேட்டேன், அங்க இருக்கிறவங்கள்ட்டையும் கேட்டேன். எல்லாம் டாக்டர் வந்து ஃபிஃப்த் மந்த் கண்டிப்பா காமிக்கிறேன்.
ஃபிஃப்த்து மந்த்துன்னு சொல்லலை, போக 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 கொஞ்சம் நல்லா.
ஆனா ஃபிஃப்த் மந்த் தான் சொன்னாங்க.
ஆ ஃபிஃப்த்து மந்த்துன்னு சொல்லலை, ஃபிஃப்த்து மந்த்து அனாமலி ஸ்கேன் ஏதோ ஒரு ஸ்கேன் சொன்னாங்க. ஸோ அந்த ஸ்கேன்லாம் வாய்ப்பு இல்லை. போக போக நாங்களே இங்கே டெஸ்ட் பண்ணும்போது நான் அப்போ காட்டுறேன் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிச்சாங்க. ஸோ எனக்கும் கேட்கணும் என்ன, ஃபஸ்ட்டு கூட அந்த தண்ணியிலேருந்து வர மாதிரிலாம் சொன்னால, இப்போ அப்படிலாம் இல்லை, நார்மலாக கிளியராக கேட்குது, சூப்பராக கேட்குது.
இப்போ வந்து
இன்னொன்று பேபியவே காட்டினாங்கலாம் சொன்னான், நல்லா பெருசாக காட்டினாங்க, சூப்பராக இருந்துச்சு அப்படின்ட்டு. பார்ப்போம், நமக்கு அந்த லக்கு இன்னும் கிடைக்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணி கா பார்ப்போம்.
ம் ஹார்ட் பீட் இந்த இது இந்த இதெல்லாம் காமிச்சாங்கல்ல,
அந்த கிடு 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 அதுதான் ஹார்ட் பீட்.
அதெல்லாம் வந்து பிக் எடுத்து காமிச்சிருந்தாங்க அஸ்வினுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா போச்சு டே. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஹாஸ்பிட்டல் போனோம். இன்னைக்கு வந்து ஸ்கேனு ஸ்கேன் இல்லை, இந்த ஹார்ட் பீட் மட்டும் செக் பண்ணது, பிளட் டெஸ்ட் இல்லை.
சும்மா அந்த ஹார்ட் பீட் மட்டும் செக் பண்ணாங்க.
அதையும் ஒரு சந்தோஷம், போனோன்னே ஏதாவது சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு.
அது வந்து ஹார்ட் பீட்டை காட்டலை. டாக்டர் பார்க்கும்போது இப்படி சைடில் இப்படி சைடில் இப்படி எட்டி பார்த்து ஒரு ஒரு கியூரியாசிட்டியில் இப்படி எட்டி பார்த்தா அது இந்த மாதிரி கிடு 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 அப்படி இருந்துச்சு.
ஸோ ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க எங்களுக்கு. அந்த ஹாஸ்பிட்டலே சப்போர்ட்டிவ் தான்.
ஸோ நாங்கள் எங்களுடைய டயர்டையும் மீறி, அதான் எங்களோட டயர்ட்னா எனக்கும் நிறைய டயர்ட்லாம் இருக்குது. ஸோ அதை எல்லாமே மீறி தான் நாங்கள் அப்பப்போ வீடியோ எடுக்கிறோம். ஸோ ஏதாவது என்னைக்காவது வந்து வீடியோ போடாமல் விட்டோம் அப்படின்னா அதை செஞ்சு மன்னிச்சுக்கோங்க.
ம்
மற்றபடி தொடர்ந்து வீடியோ போட ரொம்பவே ட்ரை பண்ணுறோம். அண்ட் எப்படி சொல்கிறது, அடுத்தடுத்து வந்து ப்ரெக்னென்சி விலாகாக இல்லாமல் கூட தயவு செஞ்சு அதை கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நாங்கள் அது ம் ஏன்னா டெய்லி ரொட்டீன் போட்டோம்னா அதில் நிறைய விஷயம் ப்ரெக்னென்சி ப்ரெக்னென்சியே வரும்.
அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு எங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எங்களுக்கே ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஸோ அடுத்து என்ன பிளாக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரியான பிளாகை வந்து நான் கண்டிப்பாக ரெடி பண்ணி உங்களுக்கு எப்படி சொல்கிறது, உங்கள் பேரை மென்ஷன் பண்ணியே நான் பிளாக் போடுறேன்.
ம்
ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை.
பாய்.
பாய்.